வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். ரிஷபம். உங்களின் பத்தாம் வீட்டிற்கு சனியின் சஞ்சாரம் கடந்த இரண்டு வருடங்களாக உங்கள் வளர்ச்சியை பாதித்துள்ளது. உங்கள் ஜென்ம ராசியில் உள்ள குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் உடல்நலம் மற்றும் நிதி சிக்கல்களை உருவாக்கியுள்ளது. இந்த புத்தாண்டின் ஆரம்பம் உங்களுக்கு உச்சகட்ட சோதனை கட்டமாக இருக்கலாம். உங்கள் ஜென்ம ராசியில் குரு பகவான், உங்கள் பத்தாம் வீட்டில் சனி மற்றும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் கேது இருப்பதால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் மன அதிர்ச்சியை சந்திக்க நேரிடும். உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம், உங்கள் நம்பிக்கை குறையலாம், நீங்கள் தோல்விகள் மற்றும் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் நிதி பிரச்சனைகளால் பீதி அடையலாம். பங்கு முதலீடுகள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நிதி இழப்புகளை ஏற்படுத்தலாம். அடுத்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் குரு பகவான் பெயர்ச்சி மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்பது நல்ல செய்தி. மே பதினைந்து இருபது இருபத்தைந்து க்கு பிறகு குரு மற்றும் சனியின் பலத்தால் எந்த பிரச்சனையும் சரி செய்யப்படும். ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கை சீராகும். உங்கள் தொழிலில் சாதகமான மாற்றங்களை காண்பீர்கள். மேலும் புதிய வீட்டை வாங்குவதற்கும் மாற்றுவதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடைப்பட்ட காலம் கடுமையான சோதனை கட்டமாக இருக்கும். ஆனால் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். சிவபெருமானை ஜெபிப்பது மற்றும் லலிதா சஹஸ்ரநாமம் கேட்பது இந்த கட்டத்தை கடக்க உங்கள் ஆன்மீக பலத்தை அதிகரிக்கும். கால பைரவர் அஷ்டகத்தை கேட்பது உங்களை நன்றாக உணர உதவும். துரதிருஷ்டவசமாக இந்த புத்தாண்டின் தொடக்கமானது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சவாலானதாக தெரிகிறது. சிறிய அளவிலான வேலைகளை செய்வதன் மூலம் நீங்கள் சோர்வடையலாம். மேலும் உங்கள் நார்ச்சத்து மற்றும் புரத உட்கொள்ளலை அதிகரிக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் கவலை, மனச்சோர்வு, பயம், பீதி தாக்குதல்கள் அல்லது ஓசிடி போன்ற உளவியல் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எந்தவொரு அறுவை சிகிச்சையையும் திட்டமிட உங்கள் சுய ஜாதகத்தின் நேட்டல் சார்ட் வலிமையை சரிபார்க்கவும். உங்களிடம் போதுமான மருத்துவ காப்பீடு இருப்பதை உறுதி செய்யவும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு மற்றும் சனியின் அனுகூலமான சஞ்சாரத்தால் உங்கள் உடல்நிலை சீராகும். குரு பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு சஞ்சரிப்பது கவலை, பதற்றம் மற்றும் அதிர்ச்சியை சமாளிக்க உதவும். நீங்கள் நம்பிக்கையும் தைரியமும் பெறுவீர்கள். உங்கள் மருத்துவ செலவுகள் குறையும். பிராணாயாமம் மற்றும் சுவாச பயிற்சிகள் மூலம் நேர்மறை ஆற்றலை வேகமாக அதிகரிக்கலாம். கடந்த சில மாதங்களாக நீங்கள் சோதனை கட்டத்தை கடந்து வந்திருக்கலாம். துரதிருஷ்டவசமாக இந்த தீபாவளி புத்தாண்டு தொடக்கத்தில் எந்த நிவாரணமும் இல்லை. ஜாம குரு உங்கள் குடும்பத்தில் கசப்பான அனுபவங்களை உருவாக்கலாம். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காததாலும் உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களிடமிருந்து ஆதரவு இல்லாததாலும் அதிகரித்து வரும் குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் கடுமையான மோதல்களை அனுபவிக்கலாம். உங்கள் அட்டவணையில் களத்திர தோஷம் அல்லது சயன தோஷம் இருந்தால் நீங்கள் தற்காலிக அல்லது நிரந்தரமான பிரிவினையை சந்திக்க நேரிடும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இந்த சோதனை கட்டத்தை கடக்க பொறுமை அவசியம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பல சாதகமான மாற்றங்கள் இருக்கும். உங்கள் பதினோராவது வீட்டில் சனி பகவான் உங்கள் குடும்பத்துடன் சமரசம் செய்ய உதவும். நீங்கள் உங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிந்திருந்தால் நீங்கள் மீண்டும் ஒன்றாக வாழ வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்கள் குடும்பம் சமூகத்தில் மீண்டும் பெயரையும் புகழையும் பெறும். மேலும் இது ஒரு முதன்மை வீட்டை வாங்கி குடியேறுவதற்கு நல்ல நேரமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் கடுமையான சோதனை கட்டத்தில் இருப்பீர்கள். உங்கள் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்படும். உணர்ச்சி பலவீனம் மற்றும் குறைந்த நம்பிக்கை ஆகியவை பிரச்சினைகளாக இருக்கலாம். நெருங்கிய நண்பருடன் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் படிப்பில் ஆர்வம் குறையும். நீங்கள் தவறான கைகளில் விழுந்தால் நீங்கள் புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் மற்றும் பிற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகலாம். ஆனால் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் விஷயங்கள் மேம்படும். குரு பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் உயர்கல்விக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். கடந்த கால தவறுகளை உணர்வீர்கள். உயர் படிப்புக்காக வேறொரு நகரம் அல்லது நாட்டிற்கு இடம்பெயர்வதற்கு உங்கள் நேரம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் விளையாட்டில் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரு நல்ல பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான புத்தாண்டின் முதல் பாதி மிகவும் மோசமாக உள்ளது. நீங்கள் சிக்கி பலியாகி விடுவீர்கள்.
மறைந்திருக்கும் எதிரிகளின் சதியால் துன்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் பலவீனமான மகாதசை நடத்தினால் நீங்கள் அவதூறு மற்றும் நிறைய பணத்தை இழக்க நேரிடும். விவாகரத்து, குழந்தை பராமரிப்பு அல்லது ஜீவனாம்சம் வழக்குகள் உணர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் மே இருபது இருபத்தைந்துக்கு பிறகு விஷயங்கள் மாறி உங்களுக்கு சாதகமாகச் செல்லும். நல்ல சான்றுகள் உங்களை பாதுகாக்கும். குற்ற வழக்குகளில் இருந்து விடுபட்டு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இழந்த பெயரையும் புகழையும் மீண்டும் பெறுவீர்கள். உங்கள் கருத்தை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு மொத்த தொகையும் உங்கள் வழியில் வரும். ஒட்டுமொத்தமாக ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நீங்கள் முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் நீங்கள் கடுமையான சோதனை கட்டத்தை எதிர்கொள்வீர்கள். சதிகள், வதந்திகள் மற்றும் இணைய ட்ரோல்கள் உங்களுக்கு கெட்ட பெயரை கொடுக்கும். கடுமையான வார்த்தைகள் அல்லது தீவிரவாதங்கள் பின்னடைவை ஏற்படுத்தும். உங்கள் படங்கள் வெளியாகும் பட்சத்தில் தோல்வி அடையலாம். நீங்கள் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் அல்லது விநியோகஸ்தராக இருந்தால் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நல்ல செய்தி வரும். உங்களின் இரண்டாவது வீட்டில் வியாழனும் பதினோராம் வீட்டில் சனியும் சஞ்சரிப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். உங்களை நிரூபிக்கவும் தொழிலில் நற்பெயரையும் புகழையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கு விருதுகளை பெறுவீர்கள். அங்கேயே இரு. உங்கள் கடின உழைப்புக்கு விரைவில் பலன் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.